புரிந்து கொள்ளுங்கள் ஒரு ஆப்பா இந்த உலகத்தில் வாழுகிற நேரம் ஒரு ஒரு பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய எடிவிகேஷனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் உலகத்தினுடைய கல்விக்கு கொடுக்குகிற முக்கியத்துவம் உலகத்தில் பாடசாலைகளுக்கு கொடுக்குகிற முக்கியத்துவம் அல்லாவுடைய மார்க்கத்தை படிப்பதற்கு அல்லாவுடைய குரானை விளங்கி கொள்வதற்கு நபிகளால் சொன்னார்கள் ஹைரு கும்மன் சால்லமல் குரான் அல்லவா சிறந்தவர்கள் பிராணை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்க கூடியவங்க சொன்னாங்களே ரசூலுல்லா எத்தனை வாப்பா உமா இந்த உலகத்துல எங்கட பிள்ளை பிராணம் படிக்கணும் அதை பிறருக்கும் படிச்சு கொடுக்கணும் ஆசைப்படக்கூடிய பெற்றோர்கள் எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே எத்தனை பேர் இருக்கிறார்கள் ஏனென்றால் சோதனைகள் சொல்லுகிறது எனக்கும் உங்களுக்கும் மூத்து இருக்கிறது என்று பிரச்சனைகள் பேசுகிறது எனக்கும் உங்களுக்கும் மூத்து இருக்கிறது அழிவுகள் பேசுகிறது

புறல உலகத்தில் உலகத்துல உம்மா ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த உலகத்துனுடைய கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவம் சில பள்ளி வயதினர்களில் மய்யத்து பயாணங்களுக்கு போனா தன்னுடைய வாப்பா உடைய ஜனாசாவை துளவிக்கத் தெரியாத எத்தனை பிள்ளைகள் இந்த முஸ்லிம் சமூகத்திலே இருக்கிறார்கள் தன் தன்ன வாப்பா குல்லாஹு மத்ஃபिर அன் தன்னுடைய வாப்பா कब्रிலே அடக்கம் செய்யப்படுகிறார் அவரோடு யாரும் இல்லை அவரோடு பேசுவதற்கு அவரோடு கதைப்பதற்கு யாரும் இல்லை வல்லே தேவ சாலிகான பிள்ளை அவரோடு நிற்பான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த দোয়া போய் சேரும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் எத்தனை பிள்ளைகளுக்கு ரோவா அல்லாஹ் ஹஃபிர் லஹு வ ரஹம்ஹு வ ஆஃபிஹு வ அஃஃஃபஹு வ அக்ர அப்படிங்கிற துவாவை எத்தனை வாப்பா உமா உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல சொல்லி கொடுத்திருக்கிறீங்கிறத ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்கும் இந்த உலகத்துல புள்ள இன்ஜினியர் புள்ள டாக்டர் புள்ள நல்ல ப்ரொஃபஸர் இந்த உலகத்துல உமா வாப்பா பெருமை கொண்டாடுவது அல்ல இந்த உலகத்தினுடைய வெற்றி உங்களோட ஜனாசா பள்ளிவாசல்ல வைக்கப்படுகிற நேரம் உங்களுடைய ஜனாசாவை பிள்ளை தான் உங்களுக்குரிய வெற்றியான பிள்ளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே மாறிக்கொள்வோம் மௌத்து நெருங்குகிறது அதான் சொல்லுகிறான் இன்னும் தூக்கி ஊன இரவு பகலாக மனிதர்களை நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்குகிறேன் என்னிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் உங்களை மன்னிப்பதற்கு நான் தயாராக நிற்குகிறேன் என்று என்னையும் உங்களையும் படைத்திருப்போ என்னையும் உங்களையும் அவனுடைய மன்னிப்பின் பக்கம் அவனுடைய சொருக்கத்தின் பக்கம் அழைக்குகிறான் என்றால்